andhra ring murukku சூப்பரான evening snacks எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேன்ல ஒரு கப் அளவு தண்ணி, 2 ஸ்பூன் பாசி பருப்பு அரை மணி நேரம் போல ஊற வச்சிருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் எள்ளு, 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கொஞ்சமா பெருங்காயத்தூள், கொஞ்சமா பட்டர். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு. தண்ணி நல்லா கொதிச்சதும் நம்ம தண்ணி எதுல அளந்தோமோ அதே அளவுக்கு அரிசி மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் மிதமான சூடானதுக்கு அப்புறம் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்ச மாவை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன துண்டா எடுத்து இந்த மாதிரி நல்ல நீள நீளமா உருட்டிட்டு இந்த மாதிரி ரவுண்டா ஷேப்ல உருட்டிக்க வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட் டைம் செய்யும் போது கஷ்டமா தான் இருக்கும், பட் செய்ய செய்ய வந்து பழகிடும், சூப்பரா ஈஸியா வந்துடும். இந்த மாதிரி ரிங் மாதிரி உருட்டினதுக்கு அப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் ஃபுல்லாவே வந்து சிம்ல வச்சுட்டு ஃப்ரை பண்ணோம்னா நல்லா உள்ள வரைக்கும் நல்லா வேகும். நம்ம ஃப்ளேம் அதிகமா வச்சோம்னா உள்ள வந்து வேகாது. இது வந்து ஆந்திரா ஸ்டைல் முறுக்கு. கர்நாடகா ஸ்டைல்ல இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.